Game of Thrones இடம்பெற்ற ஒரு கதாபாத்திரத்தின் பெயரை வைத்த சிறுமிக்கு பாஸ்போர்ட் வழங்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ள சம்பவம் அவரின் பெற்றோரை கொந்தளிக்க வைத்திருக்கிறது.
ஜோதிகா, சிம்ரன், ஸ்னேகா என நமக்கு பிடித்த நடிகைகளின் பெயர்களை வைத்து அழகு பார்க்கும் பெற்றோர்கள்தான் நம்மில் பலர். குலதெய்வத்தின் பெயர்களை வைப்பது, முன்னோர்கள் பெயர்களை வைப்பது, தன்னை இன்ஸ்பிரேஷன் செய்த பெயர்களை வைப்பது என்றிருந்த நிலை மாறி இப்போது நடிகர் நடிகைகள் பெயர்களை வைப்பது வரை வந்தது. இப்போது டிவி சீரியல், வெப் சீரிஸில் வரும் கதாநாயகிகளின் பெயர்கள் மாடனாக இருப்பதால் அந்த பெயர்களை தேடி தேடி வைக்கின்றனர் பலரும். அப்படி ஆசையாக தன் மகளுக்கு ஒரு பெயரை தேடி வைத்த பெற்றோருக்கு அதே ரூபத்தில் வந்து நிற்கிறது ஒரு பிரச்சனை. Game of Thrones என்ற சீரீஸ் கடந்த 2011 முதல் உலகம் முழுக்க பிரபலம். இதில் வரும் முக்கியமான கதாபாத்திரம்தான் கலீசி, அதாவது அரியணையை பிடிக்க போராடும் ஒரு வலுவான கேரக்டர். இப்படி திடமான மன உறுதி கொண்ட பெண் கதாபாத்திரம் என்பதால் கலீசி என்ற பெயரை தன் மகளுக்கு வைத்திருக்கிறார் லண்டனைச் சேர்ந்த லூசி என்ற பெண். எல்லாம் சரியாகத்தான் சென்று கொண்டிருந்தது. கலீசிக்கு 6 வயதான நிலையில் தன் மகளை பாரிஸ் அழைத்துச் செல்ல திட்டமிட்டிருக்கிறார் லூசி. இதற்காக பாஸ்போர்ட் விண்ணப்பம் செய்த போதுதான் காத்திருந்தது பேரதிர்ச்சி. காரணம், கேம் ஆஃப் த்ரோன்ஸின் கேரக்டரான கலீசி என்ற பெயரை வைத்ததால் பாஸ்போர்ட் தர முடியாது என கைவிரித்திருக்கிறது பாஸ்போர்ட் அலுவலகம். கேம் ஆஃப் த்ரோன்ஸில் வரும் கேரக்டர்கள் அத்தனைக்கும் உரிமம் பெற்றிருப்பதாகவும் அந்த பெயர்களை வைக்க உரிய அனுமதி இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தயாரிப்பு நிறுவனத்தின் கடிதம் மூலம் அனுமதி பெற்று வாருங்கள் என விளக்கமளிக்கவே அதிர்ந்து போனார் சிறுமியின் தாய். குழந்தைக்கு பெயர் வைத்த போதும் சிறப்பு சான்றிதழ் வாங்கும் போதும் இதை சொல்லியிருக்கலாமே என அவர் இணையத்தில் கேள்வி எழுப்ப இது இப்போது வைரலாகியிருக்கிறது. உடனடியாக லூசியை தொடர்பு கொண்ட பாஸ்போர்ட் அதிகாரி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என விளக்கமளித்திருக்கிறாராம். எப்படியோ கலீசி பாஸ்போர்ட் வாங்கி பாரிஸ் போனால் சந்தோஷம்தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.